Dinosaur அப்படிங்கிற உயிரினம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சதுலேருந்தே அது அனைவரையும், குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வர அனைவரையும் கவர்ந்துள்ளது. அவர்களின் பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள் மற்றும் அவர்களின் தோற்றம் கூட இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. இது இயற்கையாகவே அவர்களை மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறது. பாலூட்டிகளுக்கு முன் பூமியில் ஆதிக்கம் செலுத்திய இந்த ஊர்வனவற்றின் பல்வேறு வகைகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Welcome to Informed Voices. Already இதுக்கு பார்ட் 1 போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அனைத்து டைனோசர் குடும்பங்களையும் உறுதிப்படுத்தவும் வகைப்படுத்தவும் வழி இல்லை என்பதால் அவற்றுக்கான அதிகாரப்பூர்வமான வகைப்பாடு எதுவும் இல்லை. இருப்பினும் 1995ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட உயிரியல் பெயரிடல் நிபுணரான ஜார்ஜ் ஒல்வெஷ்கி அப்படிங்கிறவங்களால உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்ட டைனோசர் வகைப்பாட்டின் பட்டியல் இன்னும் பின்பற்றவும் தொடர்ந்து புதுப்பிக்கப்படுகிறது. டைனோசர் வகைகள்லேயே ரொம்ப பெரிய டைனோசர் அப்படின்னா அது டைட்டனோசாரஸ். அது 98லேருந்து 130 அடி வரை இருக்கும். அதோட எடை 50லேருந்து 97 டன்னு வரை இருக்கும்னு சொல்கிறாங்க. சாரோபோட் அப்படிங்கிற டைனோசரோட கழுத்து ரொம்ப நீளமாக இருக்கும். அது 50 அடி இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ஜிராஃபியை விட 6 மடங்கு பெருசு. டைனோசர் இனத்திலே ரொம்ப சின்ன டைனோசர் அப்படின்னா அது காம்சோக்னாத்தஸ். இது 3 அடி தான் இருக்கும். இதோட எடை 2.5 கிலோ. கோழியை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். டைனோசர் எல்லாம் இந்த பூமியில் 65 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கு. அதாவது மொத்தமாக 165 மில்லியன் வருஷங்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கு. இந்த டைனோசர் எல்லாம் எப்படி அழிஞ்சு போச்சுன்னா மாஸ் எக்ஸ்டிங்ஷன், அதாவது ஒரு இயற்கை பேரழிவுனால அந்த மொத்த இனமே அழிஞ்சு போகிறது. கிரெட்டேஷியஸ் பீரியடோட இறுதி காலத்தில் ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. அது இன்னும் சயின்டிஸ்ட்க்கு நடுவில் ஒரு விவாதமாக தான் இருக்குது. ஒரு பெரிய எரிமலை வெடித்ததுனாலேயோ இல்லை ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்குனதுனாலேயோ இந்த இனமெல்லாம் அழிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் டைனோசருங்கிற இனம் மட்டும்தான் அழிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அது கூட இன்னும் பல இனங்கள் சேர்ந்து அழிஞ்சிருக்கலாம். பறவைகள் எல்லாம் டைனோசர்லேருந்து தான் வந்திருக்கா? இதெல்லாம் கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் டைனோசருக்கும் பறவைகளுக்கும் சில ஒற்றுமைகளை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் தெரோபோட்ஸ் அப்படிங்கிற டைனோசர் இனத்துலேருந்து வந்திருக்கலாங்கிறது நம்பப்படுது. பல ஆய்வுகளுக்கு அப்புறம் தான் இறகு வச்ச டைனோசர் ஒன்று இருந்திருக்கு அப்படிங்கிறதையே சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. 2016ஆம் ஆண்டில் டைனோசரோட இறகு படிமமாக கிடைச்சிருக்கு. இந்த இறகு 99 மில்லியன் வருஷங்கள் நம்ம பூமியிலே பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆய்வுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த இறகு குட்டி டைனோசரோட ஒரு வால் பகுதி அப்படிங்கிறது. டைனோசரை பற்றி நம்ம பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.